எஜமான கடவுளுக்கு பயந்து நடக்க சொல்லுங்க. இந்த அநியாயம் கூடாது ஐயா, கூடாது.
ஏய், கடவுளே வந்து இதைய சொன்னாலே எங்க எஜமா கேட்க மாட்டாரு தெரியுமா?
முதல் விளைச்சல் இங்க வந்துடணும். இல்ல வருஷா வருஷம் இதே திருவிழா தான்.
போடு.
நிறுத்துங்கள். நஞ்சப்பா, இந்த கழுதுகளை வெளியே எடுத்துக் கொண்டு போய் வழக்கம் போல் சித்திரவதை செய்யுங்கள்.
எஜமா, சரிங்க.
காதற்கடலிலே நீந்தி குளிக்கும் போது காட்டுக்குப்பாடு போடுகின்றன. ஐயோ, பாருங்கள். நீயா மன்மதலீலை.
இதெல்லாம் என்ன வேலை? நம் குடும்ப கௌரவத்துக்கு இது அடுக்குமா?
இது என் சொந்த விஷயம்.
மரியாதை இல்லாத எந்த விஷயத்தையும் நான் அனுமதிக்க முடியாது.
எனக்கு நீ எஜமான் இல்லை.
ஆனால் மூத்தவன்
அந்த மரியாதையை காப்பாற்றிக் கொள் முதலில்.
அதை நினைச்சுத்தான் இவ்வளவு நாள் நான் சும்மா இருக்கிறேன்.
இனியும் அப்படியே பெருந்தன்மையோடு நடந்து கொள்.
இனி முடியாது. நம் பூர்வீக சொத்தை பாவலிலே சூறையாடுவதை பார்த்துக் கொண்டு சும்மா இருக்க முடியாது.
என் பங்கை நான் எது வேண்டுமானாலும் செய்வேன்.
பங்கு உனக்கு ஏது பங்கு? உன் பங்கு வேசிகள் மடியிலையும் தாசிகள் காலடியிலையும் கிடக்குது. இப்ப நீ அனுபவிக்கிறதெல்லாம் என் சொத்து? எனக்கு பிறகு என் மகனுக்கு சேரணும்.
அப்படியானால் அதை நான் தொடக்கூடாது என்று சொல்லத்தான் வந்தாயா?
அதுவும் இல்லை. நீ ஒழுக்கத்தோட நடந்துகிட்ட இன்னும் உனக்கு பங்கு தாரான். இல்லைன்னா தம்படி தரமாட்டேன்.
இல்லை என்றால் அண்ணா,
இந்த கேடுகட்ட பெண்களுடைய சாவகாசம் இருக்கிற வரையில என்னை அண்ணாந்து கூப்பிடாத.
வாருங்கள். நஞ்சப்பா, அண்ணன் விழித்துக் கொண்டார்.
எஜமா, நாம இங்க பண்ற கலாட்டாவில அவர் என்னைக்கு தான் நிம்மதியா தூங்கி இருக்கிறாருங்க.
அட, நான் சொல்ல வந்தது அதுவல்லப்பா. ஆடலிலும் பாடலிலும் என் சொத்து அவ்வளவும் கரைந்து விட்டது.
கரைந்து விட்டா என்னங்க, உங்க அண்ணன் சொத்து இருக்குங்கல்ல.
அண்ணனே சொல்லிவிட்டார், நான் தாசிலோரனாய் இருந்தால் தம்பிடி தர மாட்டேன் என்று.
அப்படின்னா நாம என்ன செய்யறதுங்க?
அவர் சொத்துக்கு வாரிசான அவர் மகனை தீர்த்து கட்டிவிட வேண்டியதுதான்.
கொலை.
ஆம், கொலை.
என்னங்க உங்களை தானே? என்ன தூங்குறீங்களா?
என்ன லட்சுமி,
ஒண்ணு இல்லை, நீங்க தூங்குங்க.
தூங்குங்கன்னு சொல்றதுக்கு தான் இப்ப கூப்பிட்டியா? சரி, சும்மா சொல்லு.
ஒண்ணு இல்ல, நம்ம பொண்ணுக்கும் எங்க அண்ணன் மகனுக்கும் அவங்க வயசு காலத்துல ஒரு கல்யாணத்தை செஞ்சு இந்த கண்ணால பார்த்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன். எனக்கே சந்தோஷம் தாங்க முடியல.
நீ தான் எங்க அண்ணன் அண்ணன்னு சொல்லி உயிரை விடுற. ஆனா அவர் முன்ன மாதிரி இங்க அடிக்கடி வர்றாரா பாத்தியா?
எங்க அண்ணன் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம குடும்பம்னா அவருக்கு உயிர்.
அதுக்கு சொல்லல லட்சுமி, நாகப்பன் வீட்டு தலைவாசலையே மிதிக்கப்படாதுங்கிறதுக்காகத்தான் நாம இவ்வளவு காலமா அங்கே போகாம இருக்கோம்ங்கிறது உங்க அண்ணனுக்கு நல்லா தெரியும்.
ஆமா,
அப்படி இருந்தும் அவர் குழந்தைய கொண்டு வந்து காட்டினாரா பாத்தியா?
இந்தாங்க, ஒரு மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கிறவரு அவசியம் இல்லாம நம்ம வீட்டுக்கு ஓடி வருவாரா? இனிமே அவர் இங்க வந்தா கொட்டு முழக்கோட தான் வருவாரு. என் பொண்ணுக்கு எடைக்கிட தங்கம் எடுத்துக்கிட்டு பரிசத்துக்கு ஆவா உயிரம் பணத்தையும் சுமந்துகிட்டு கையோட புது மாப்பிள்ளையையும் கூட்டிக்கிட்டு தான் வருவார் பாருங்களேன்.
அத்தா,
அண்ணா, என்னண்ணா இது? உள்ள வாங்க.
அத்தா, அடிபட்ட வேங்க போல ஆத்திரத்தோட வந்திருக்கீங்களே, என்ன நேர்ந்தது?
நாகப்பனுடைய அட்டகாசம் தாங்க முடியல, பேயாட்டம் போடுறான்.
அவனுடைய நடத்தைகளை பத்தி ஊரார் கேவலமா பேசுறத கேட்டா தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிடலாமான்னு தோணுது.
என்னுடைய சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பாலகனையே கொல்ல சதி திட்டம் போட்டான்.
அப்படியா?
ஆமா, அதுக்கு பயந்து இந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல ஓடி வந்து என் குல குழந்தை கருகாம காப்பாற்ற வேண்டியது உங்க பொறுப்பு.
ஐயோ,
நான் அடிக்கடி வந்துட்டு போறேன்.
ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் பண்ணிருக்கேன். அது வரைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு பேர் வைக்க வேண்டாம். அது நிறைவேற்ற பிற்பாடு பேர் வைக்கலாம். அது வரைக்கும் செல்லமா ஒரு பேர் வச்சு கூப்பிடுங்க. நான் வர்றேன் மாப்பிள்ள.
ஆகட்டும் அத்தா.
அண்ணா.
லட்சுமி, நான் வர்றேம்மா.
அண்ணா, அண்ணா, அதோட தீர்மானமும் செய்திருக்கேன்.
நான் வர்றேன்.
இல்லைன்னா நானே நேர்ல போய் கண்டிச்சிருப்பேன்.
முடியாத விஷயத்தை பத்தி ஏன் பேசுறேன்?
அது இல்லைங்க, நான் கட்டின மனக்கோட்டை எல்லாம் நாசமாயிட்டுதே. இந்த சின்ன வயசுலயே இப்படி உயிருக்கு பயந்து ஓடி ஒளியணும்னு.
உன் தம்பி நாகப்பன் உருவிலே தானே அதுவும்.